நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசர ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை ஆசையை நிறைவேற்றப் போகும் ஐந்து கிரகங்கள், இறைவனால் மாறப்போகும் இல்லற வாழ்க்கை. ஆமாங்க, கண்டிப்பா ஒரு சண்டையால மாறப்போகும் உங்களுடைய சட்டை என்கிற வாழ்க்கை. சோ ஆக மொத்தம் இன்றைய பதிவுல கும்பராசி சதய நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு July, august, September இந்த மூன்று மாதத்தினுடைய பலன்களை பார்க்க போறோம். அக்டோபர் மாதத்திற்குள் ஒரு கிரகத்தினுடைய ஆட்சி, ஒரு கிரகத்தினுடைய உச்சம், ஆக மொத்தம் இரட்டை ராஜகிரகங்களுடைய சேர்க்கை என அனைத்தையும் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அவனை நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, யாருக்குமே ஒரு கிடைக்காத ஒரு வரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அப்படின்னா இந்த கும்பராசி சதய நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் ஒரு வரம் கிடைக்கும். அப்படிப்பட்ட வரத்துக்கு காரணம் என்ன? உங்க ராசியில உங்க நட்சத்திராதிபதி rahu அமர்ந்திருப்பது. ஆமாங்க, கும்ப ராசியில சதய நட்சத்திரத்துக்கு அதிபதியான rahu பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்க ராசியில தான் இருக்கிறாரு. அடுத்த பதினெட்டு மாதங்களும் கண்டிப்பா அங்கதான் இருக்க போறாரு. மே மாதம் நடந்த rahu ketu பயிற்சியால் கும்பராசி சதய நட்சத்திரக்காரங்களுக்கு பல வருடங்களாக நீங்கள் நினைத்த ஒரு காரியத்தை நீங்கள் நடத்தி முடிப்பதற்குண்டான சாத்தியக்கூறு, அதற்குண்டான முயற்சி, அதற்குண்டான ஸ்டெப் இந்த வருஷம் எடுத்துருவீங்க. தடுப்பதற்கு யாருமே இருக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஏழில் இருக்கக்கூடிய ketu கொஞ்சம் திருமண வாழ்க்கையில ஒரு தடை, ஒரு பிரச்சனை, அல்லது சரியான ஒரு புரிதல் இல்லாம ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு இந்த ketu. நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா இந்த ஒரு நேரத்தில் கிரகங்களுடைய அடுத்தடுத்த பயிற்சியின் மூலமாக அந்த இல்லற வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை செய்ய போகும் இறைவன். அதுவும் July மாதம் உருவாகி இருக்கக்கூடிய கஜலட்சுமி யோகம். July மாதத்துல மிதுன ராசியில குரு பகவானோடு இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு இணைய போகும் சுக்கிரன். சோ இது ஐந்தாம் வீட்டுல நிகழுது. அப்ப சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஐந்தாம் வீடான மிதுனத்துல சுக்கிரன் குரு இருக்கிறாங்க. இது July மாதத்துல. அப்ப July மாதத்துல காதல் கைகூடி வரும், திடீர் கல்யாணம் நடைபெறும். அதே போல பிள்ளைகளால உங்க குடும்பம் ஒன்று சேரும். குழந்தை பாக்கி இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சு உங்களுடைய திருமண வாழ்க்கையில இருந்த விரிசல் சரியாகும். பிரிந்த கணவனை ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட பதவி அல்லது சினிமா சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள், கலைத்துறை சார்ந்த விஷயத்துல இதன் ஒரு முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருப்பீங்க, நமக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிடாதான்னு. அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைச்சி திடீர் பிரபலம் அடைவதற்கு யோகங்கள் உண்டு. பெயர் புகழ் கிடைப்பதற்கு பாக்கியம் இருக்குது. அப்ப இந்த July மாதத்தை சரியா பயன்படுத்தினா சதய நட்சத்திரக்காரங்களுக்கு பெயர் புகழோடு பதவியும் பணமும் கிடைக்கும். சரிங்களா?
அடுத்தபடியா மிக முக்கியமா அந்த July மாதத்துல பார்க்கக்கூடியது செவ்வாய் மற்றும் ketu. நான் அதனால சொன்னேன் இரண்டு இரட்டை ராஜகிரகங்களும் சேர்க்கை. ஒரு பக்கம் சுக்கிரன் குரு மிதுனத்துல, இன்னொரு பக்கம் செவ்வாய் ketu சிம்ம ராசியில. இப்போ ஏழாம் வீடு தான் உங்களுக்கு கும்பராசிக்கு ஏழாம் வீடு சிம்மம், அதுல செவ்வாய் ketu இணைவு. அப்போ ரெண்டு கிரகங்களும் இணைஞ்சிருக்குது, ரெண்டுமே ஒரே காரகத்துவம் படைச்ச கிரகங்கள் தான் கிரகங்கள் தான். ஆனா அது அமைஞ்சிருக்கக்கூடியது ஏழாம் வீடு சிம்ம ராசியில. அப்போ அரசாங்கத்தின் வழியில் ஏதேனும் ஒரு வேலைக்கு நீங்க முயற்சி பண்றீங்க, அந்த வேலை குறிப்பிட்டு மருத்துவம் சார்ந்த அல்லது காவல்துறை சார்ந்த அல்லது இராணுவம் சார்ந்த வேலையாக இருந்தா அந்த வேலை உறுதியா கிடைக்கும். அதே போல வாழ்க்கை துணையை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு இராணுவத்துல ஒரு மிலிட்ரியில ஒரு வேலை கிடைக்கும், அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு குழந்தை பாக்கியம், உங்களுக்கு தான் அது பொருந்தும், குழந்தை பாக்கியம் கிடைச்சு அவங்க ஒரு அம்மா வீட்டுக்கு போறது அல்லது உங்களை விட்டு பிரிஞ்சு போற ஒரு சுபகாரிய சுப நிகழ்வு கண்டிப்பா நடக்கும். சோ அந்த பிரிவுகள் ஒண்ணு வேலைக்காக அல்லது இந்த குழந்தை பாக்கியத்துக்காக நடக்கக்கூடிய காரண காரியமாக இருக்க போகுது. அப்போ இறைவன் உங்களுடைய இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வேறு விதமாக மாத்தி காரண காரியத்தோடு மாத்தி அதை வந்து உங்களுக்கு நல்ல விதமாக மாற்றப் போகிறார். சோ இந்த மாதிரியான ஒரு சான்ஸ், இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு சதய நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைச்சா அதை பயன்படுத்துங்க. அதே போல கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு கண்டிப்பா அந்த வேலை கிடைக்கும். சோ நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா ராணுவத்துல, மிலிட்ரியில அல்லது காவல்துறையில வேலை வாய்ப்பு கிடைக்க சான்ஸ். அதே போல சட்டம், அரசாங்க சட்டத்தினால் சில சிக்கல்கள், சில வழக்குகள், சில தண்டனைகள், சில ஃபைன் நீங்க கெட்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதனால எந்த ஒரு காரியத்திலும் நேரடியாக ஒரு வேலை தொழில பண்றது நல்லது. மறைமுகமாக அல்லது இல்லீகல் சம்பந்த பிசினஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனத்தோடு பண்ணிக்கிறது நல்லது, இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. சரிங்களா? சோ இதற்கு அடுத்தபடியா இந்த சூரியன் இந்த august மாசத்துல peyarchi அடைஞ்சு சிம்ம ராசிக்கு தன்னுடைய வீட்டில் ஆட்சி பெற்று அமர்றார். அப்ப இந்த September மாதம் சூரியனோடு ketu, அதாவது கேதுவோடு தான் சூரியன் இணையறாரு. சரிங்களா? இது சதய நட்சத்திரக்காரங்களுக்கு ஜென்மத்துல rahu இருக்கும்போது ஏழாம் வீட்டுல நிலைப்பாடுகள் உருவாகுது. அப்படி நடக்கும்போது நிச்சயம் rahu கேதுகளால் இருந்த திருமண தடை என்பது விலகும். சோ திருமணம் என்பது நடந்ததற்கு சூரியன் உங்களுக்கு பக்கபலமா இருப்பார். அதே போல எதிர்பார்த்த நண்பர்களுடைய உதவிகள் கிடைக்கும், புதிய உறவுகள் அறிமுகமாவார்கள். உறவுகள்கிட்ட இல்ல நண்பர்கள்ட்ட பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சிருக்கீங்க அப்படின்னா அது சுமூகமான முறையில கிடைக்கும். அதே போல முக்கியமான உறவுகளுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனை, உங்க வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது, இப்படி ஏதேனும் ஒரு காரண ரீதியாக அதீத மருத்துவ செலவுகள், அவங்களோட உடல் ஆரோக்கியம் பண்ணுங்க, அவங்க நல்லா இருந்தா தான் எங்க குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த உறவுகளுடைய மனமும் உடலும் சரியாகும். சரிங்களா? இது இந்த September மாதம், அதாவது august மாசத்துல நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கு அடுத்தபடியா September மாதம் புதன் உச்சமடைய போகிறார். ஆமாங்க, உங்களுடைய கும்பராசிக்கு எட்டாம் வீடு கன்னி, கன்னியில புதன் பகவான் நுழைய போறாரு. ஏற்கனவே அங்க செவ்வாய் peyarchi அடைஞ்சு அங்க போயிடுவாரு முன்னதாக.
ஆனா அதுக்கப்புறம் புதனுடைய பெயர்ச்சி, புதன் உச்ச வீடுதான் இந்த கன்னி. அப்போ சதய நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணப்படி உங்களுடைய திட்டப்படி சில காரியங்கள் நடக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையிடம். சோ வாழ்க்கை துணையிடம் சில காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. அதே போல சமூக சேவை தொண்டு, பேங்க் சம்பந்தமான தொழில்துறைகள் அல்லது வேலை, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட தொழில்துறைகள், இதுல எல்லாமே மிகப்பெரிய அளவு சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கும். அதே போல September மாசம் நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம். இந்த share market, trading, crypto currency, இந்த புதையல், பழைய இன்சூரன்ஸ் பணம் இல்ல பிஎஃப் பணம், மற்றவர்களுடைய வழியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பண லாபங்கள், ஒரு மறைமுகமான ஒரு வேலை தொழிலால் ஒரு பண லாபங்கள், ஒரு கமிஷன் அடிப்படையில் ஒரு பணம் கிடைக்கிறது, அல்லது கண்டிப்பா ஒரு யுத்தத்தால் ஒரு சண்டையால் உங்களுடைய குணமும் மனமும் உடை நடை பாவனங்களும் மாறப்போகுது. அந்த மாதிரி ஒரு யுத்தத்தை இந்த September மாதம் தாராளம் எதிர்பார்க்கலாம். சண்டை போட்டாதான் சமாதானம் ஆகும். ஒரு போராட்டம் போர்க்களம் பண்ணாதான் பதவியும் சில காரியங்கள் நடக்கும். அப்படிப்பட்ட சூழல்ல இந்த ஒரு காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சோ அப்படிப்பட்ட அந்த யுத்தத்துக்கு பயப்படாதீங்க. கும்பராசி சதய நட்சத்திரக்காரங்களுக்கு September மாதத்தில் கலகம் பிறந்தால் வழி பிறக்குன்ற மாதிரி சில சண்டைக்கு சில பிரச்சனைகளுக்கு முடிவாக சில காரியங்கள் நடக்கும். சோ அதுக்கு பின்னாடிதான் நடக்கும். ஆனா தீர்வும் முடிவும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். தீர்ப்பும் நிச்சயமான முறையில கிடைச்சிடும். ஆக மொத்தம் தெளிவான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்க அடுத்து வாழ போறீங்க. அதே போல நான் முதல்ல சொல்லும் போது சண்டை வந்தால் சட்டை மாறும் சொல்லுவேன். அதே போல கண்டிப்பா அரசாங்க உடை உடுத்துவதற்கும் அல்லது பதவி மாறுவதற்கும் கண்டிப்பா வாய்ப்புகள் இங்கே உண்டு. அது September மாசம் நடக்கிற சான்சஸ் நிறைய இருக்கு. சோ கண்டிப்பா அந்த வாய்ப்பை பயன்படுத்தினா உங்களுடைய பதவி, வேலை, தொழில நீங்க மாற்றத்தை செஞ்சுக்க முடியும். இந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சில பலனை செஞ்சு கொடுக்குது. சரிங்களா? சோ அக்டோபர் மாசத்துக்குள்ள இந்த காரியத்தை பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அக்டோபர் மாதத்துக்கு பிறகு குரு வக்ர நிலைக்கு போயிருவாரு. சரிங்களா? குரு கொஞ்சம் சாதகமா இருக்க மாட்டார். சோ காற்றுள்ள போதே துற்றிக்கொள். இந்த கிரகங்கள் சாதகமா இருக்கும் போதே உங்க காரியத்தை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சோ இதுல முக்கியமா வழிபாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இரண்டில் சனி பகவான் இருக்கிறார், அது மறந்துடாங்க. அப்போ மற்றவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை வார்த்தைகளை விடும்போது கொஞ்சம் கவனத்தோடு விடுறது உங்களுக்கு நல்லது. மற்றவர்களுடைய வார்த்தையிலும் நீங்கள் கவனத்தோடு இருந்து கொள்வது நல்லது. பொய்யான வாக்குறுதிகளை நம்பி சில காரியங்கள் பண்ணிடாதீங்க. மற்றபடி பயப்படாம இருக்கலாம். குறிப்பிட்ட வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டா கண்டிப்பா துர்க்கை அல்லது காளிகாம்பாள் போன்ற பெண் தெய்வ வழிபாடுகளை பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. சோ நல்லது. நாம் இன்றைய கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.